சுச்சக்கர வரதாச்சாரியம் சுத்தசத்வ குருத்தமம் ஸ்ரீநிதி ராகவம் வந்தே ஹி அபார கருணாகரம் ஸ்ரீயப்பதிம் ஸ்ரீ ஷடஜித் ஸ்வயோகாத் யதா ததத்வாத் அனுபூய சாஸ்ய பாஹ்யாத்ய திருஷ்யாம் பரதாஞ்ச ஜானன் பிரேம்ணாஸ்ய தாஸ்யே ஸ்வ மனோனுசாஸ்தி. Kavasam Konnect நேயர்களுக்கு நமஸ்காரம். ஆழ்வார்களின் தலைவரான நம்மாழ்வார் அருளிய தமிழ் வேதம் திருவாய்மொழியை அனுபவித்து வருகிறோம். முதல் பத்து முதல் திருவாய்மொழி பதிகம் உயர்வர உயர்நலம் என்று தொடங்கக்கூடிய பதிகத்தில் பகவான் பெரியவர் பெரியவர் என்று இதுவரை எட்டு பாசுரங்களாலே நமக்கு காட்டி கொடுத்து விட்டார் நம்மாழ்வார். இன்றைய தினம் ஒன்பதாவது பாசுரம் உளன் எனில் உளன் என்று தொடங்கக்கூடிய அற்புத பாசுரத்தை அனுபவிக்க உள்ளோம். உங்கள் மனத்திரையில் காட்சி திருநெல்வேலி கருகே தாமிரபரணி நதிக்கரையிலே ஆழ்வார் திருநகரி க்ஷேத்திரம் புளியமரத்தடி திருப்புளியாழ்வார் என்னும் புளியமரத்தடியிலே யோகத்தில் நம்மாழ்வார் பகவானை அனுபவிக்கிறார். அனுபவித்த நம்மாழ்வார் அனுபவம் வெள்ளமாக கரைபுரண்டு ஓடி பாசுரங்களாக வெளியே வந்து கொண்டே இருக்கின்றன. இப்போ ஒன்பதாம் பாட்டுல என்ன காட்சினா, பௌத்த கொள்கையை பின்பற்றக்கூடியவர்கள், அதுலேயும் குறிப்பா மாத்தியமிகம்னு சொல்லக்கூடிய ஒரு பௌத்த கொள்கை. இந்த மாத்தியமிகம்ல என்னன்னா சர்வமும் சூன்யம், எல்லாமே சூன்யம் தான். அதனாலதான் அவர்களை சூன்யவாதிகள் என்று சொல்வார்கள். இந்த சூன்யக்காரர்னு நினைச்சிட வேண்டாம். அதாவது உலகமும் பொய், கடவுளும் பொய், நீயும் பொய், நானும் பொய், எல்லாமே பொய் என்ற வாதத்தை முன்வைக்கக்கூடியவர்கள் இந்த மாத்தியமிகர்னு சொல்லக்கூடிய பௌத்தர்கள். அவங்க வந்து நம்மாழ்வார்ட்ட சொன்னாங்களாம், நீங்க ஏதோ தேவையில்லாம பிரம்மாவா விஷ்ணுவா சிவனா இதெல்லாம் பேசிட்டு இருக்கீங்க, கண்ணுக்கு தெரிஞ்ச உலகமே பொய், நீங்க கண்ணுக்கு தெரியாத கடவுளெல்லாம் உண்மைன்னு பேசிட்டு இருக்கீங்களே, இந்த உலகமும் பொய் தான், கடவுளும் பொய் தான், நீங்களும் பொய், நானும் பொய், எதுவுமே கிடையாது, எல்லாமே பொய், எதுவுமே இல்லை என்று சொன்னார்கள். அவர்களை பார்த்து நம்மாழ்வார் சொன்னாராம், ரொம்ப சந்தோஷம், என் கருத்தை ரொம்ப சிறப்பா சொல்லிட்டீங்கன்னார் நம்மாழ்வார். எவ்வளவு பெரிய ட்விஸ்ட் பாருங்க, எல்லாமே இல்லை, கடவுளும் இல்லை, உலகமும் இல்லைன்னார் அவர். வாங்க சார் பக்கத்துல உட்காந்துக்கோங்க, என் கொள்கைக்கு வலு சேர்த்ததற்கு நன்றின்னார். அவர் சொன்னாராம், நான் என்ன சொன்னேன்னு உங்களுக்கு சரியா காதுல விழலையா, கடவுள் இல்லை உலகம் இல்லைன்னு சொன்னேன்னார். நம்மாழ்வார் சொன்னார், நன்னா காதுல வாங்கிட்டேன், நம்ம கட்சி தான் சார், நீங்க கடவுள் இல்லை உலகம் இல்லைன்னு சொல்றீங்களே, நீங்க நம்ம கட்சி தான்னார். அவருக்கும் புரியல, நமக்கும் புரியல. பாட்டை பார்ப்போம், புரியறதாங்கிறதையும் பார்ப்போம். திருவாய்மொழி முதல் பத்து முதல் திருவாய்மொழி பதிகத்தின் ஒன்பதாவது பாசுரம். உளன் எனில் உளன் அவன் உருவம் இவ்வுருவுகள், உளன் அலன் எனில் அவன் அருவம் இவ் அருவுகள், உளன் என இலன் என இவை குணம் உடைமையில் உளன் இரு தகைமையோடு ஒழிவிலன் பரந்தே. உளன் எனில் உளன் அவன் உருவம் இவ்வுருவுகள், உளன் அலன் எனில் அவன் அருவம் இவ்வருவுகள், உளன் என இலன் என இவை குணம் உடைமையில் உளன் இரு தகைமையோடு ஒழிவிலன் பரந்தே. நம்மாழ்வார் சொன்னார், அப்பா உனக்கு ஒரு விஷயம் புரியல, உளன் எனில் உளன், உளன் அப்படின்னா கடவுள் உள்ளார் அப்படின்னு அர்த்தம். எனில்னா அப்படி சொன்னால்னு அர்த்தம். உளன் எனில் நீ கடவுள் இருக்கிறார் அப்படின்னு சொன்னால் உளன், ஆமா கடவுள் இருக்கிறார்னு அர்த்தம். அது போலத்தான் அப்படியே பாட்டின் அடுத்த வரிக்கு ஜம்ப் பண்ணுங்கோ. உளன் அலன், உளன் அலன்னா கடவுள் இல்லைன்னு அர்த்தம். உளன்னா இருக்கிறார், உள்ளார்னு அர்த்தம். உளன் அலன் அப்படின்னா கடவுள் இல்லைன்னு அர்த்தம். எனில் அப்படி சொன்னாலும் கூட முன்வரியில எப்படி உளன் எனில் உளனோ, கடவுள் உள்ளார் என்று முன்வரியில் சொன்ன போது எப்படி கடவுள் உள்ளார்னு அர்த்தமோ, அது போலத்தான் உளன் அலன் எனில் அடுத்த வரியில நீ கடவுள் இல்லை என்று சொன்னாலும் கடவுள் உள்ளார்னு தான் அர்த்தம்னார். இது ஒண்ணுமே புரியலையேன்னார் அவர். அதான் சொன்னார் நம்மாழ்வார், நான் அதான் சொல்றேன், கடவுள் உள்ளார்னாலும் கடவுள் இருக்கிறார்னு அர்த்தம், கடவுள் இல்லைன்னு சொன்னாலும் கடவுள் இருக்கிறார்னு தான் அர்த்தம். அதனாலதான் பக்கத்துல உட்காரு நீ நம்ம கட்சின்னு சொன்னேன்னார். புரியலையேன்னா இப்ப நம்மாழ்வார் சொல்கிறார், இது தர்க்கம் என்று சொல்வார்கள் அல்லவா, வாதம் பண்ணக்கூடிய தர்க்க சாஸ்திரம். அதுல கடோ நாஸ்தி நியாயம் என்று ஒரு நியாயம் இருக்கிறது. கடோ நாஸ்தி நியாயம் என்னன்னா, ஒருத்தர் சொன்னாராம் குடம் இல்லை அப்படின்னார். குடம் இல்லை அப்படின்னு சொல்லணும்னா முதல்ல எங்க இல்லை எப்போ இல்லைன்னு சொல்லணும். எந்த ஒரு பொருளையுமே இல்லை என்று மறுக்கும் போது எந்த இடத்தில் இல்லை, எந்த காலத்தில் இல்லை என்று சொல்ல வேண்டும். இடம் காலம் ரெண்டையும் குறிப்பிடாமல் ஒரு பொருளை இல்லைன்னு சொல்லவே முடியாது. இருக்குன்னு சொல்றதுக்கும் இடம் காலம் வேணும். ஒரு பொருளை நீங்க இருக்குன்னு சொல்லணும்னாலும் இங்க குடம் இருக்குன்னு சொல்லணும்னா இங்கே இப்போது குடம் இருக்கிறதுன்னு சொல்லணும். அப்ப குடத்தை இல்லைன்னு மறுக்கணும்னா என்ன சொல்லணும்? இந்த இடத்துல இந்த காலத்துல இல்லைன்னு மறுக்கணும் இல்லையா? அது போல இங்க வாப்பா, கடவுள் இல்லைன்னு நீ சொன்னில்ல, கடவுள் எங்கே இல்லைன்னு கேட்டார். அவர் பதில் சொன்னார், அந்த மாத்தியமிக்கன்கிற கொள்கை கொண்டவர் சொன்னார், கடவுள் இங்கே இல்லைன்னார். ரொம்ப சந்தோஷம். கடவுள் இங்கே இல்லைன்னா என்ன அர்த்தம்? கடவுள் இங்கே இல்லைன்னா என்ன அர்த்தம்? பக்கத்து ஊர்ல கடவுள் இருக்காருன்னு அர்த்தம். நீங்கள் நன்றாக இலக்கண ரீதியில் இந்த வார்த்தையை அனலைஸ் பண்ணி பாருங்க. இங்கே கடவுள் இல்லைங்கிறோம் அப்படின்னாலே என்ன அர்த்தம்? வேற ஏதோ ஒரு இடத்துல கடவுள் இருக்காருன்னு அர்த்தம். இல்ல இல்ல எங்கேயுமே கடவுள் இல்லைன்னார் அவர். எங்கும் கடவுள் இல்லைன்னு நீ எப்படிப்பா சொல்ல முடியும்? நீ எல்லா இடத்தையும் போய் பார்த்துட்டியான்னு கேட்டார். உடனே இவர் மாத்தினார், நான் பார்த்த எந்த இடத்திலுமே கடவுள் இல்லைன்னார். ரொம்ப சந்தோஷம், உன் ஸ்டேட்மெண்ட்டை நீ அனலைஸ் பண்ணி பாரு. நான் பார்த்த எந்த இடத்திலும் கடவுள் இல்லைன்னு சொன்னாலே நான் பார்க்காத இடங்களில் எல்லாம் கடவுள் இருக்கிறார்னு தான் அர்த்தமாகும். என்ன ஒரு சிம்பிள் உதாரணம் சொல்றேனே, ஒரு உபன்யாசம் பண்ணோம், நாலு நாள் உபன்யாசம் பண்ணிட்டு அவர்கிட்ட கேட்டேன், சார் உபன்யாசம் எப்படி இருந்ததுன்னு. நாலாம் நாள் உபன்யாசம் நல்லா இருந்ததுன்னார். நாலாம் நாள் உபன்யாசம் நல்லா இருக்குன்னா என்ன அர்த்தம்? மற்ற மூணு நாள் நல்லா இல்லைன்னு தானே அர்த்தம். இது தானே புரியறதே. அது போல உனக்கு நீ இங்க கடவுள் இல்லைன்னாலே வேற ஒரு இடத்துல இருக்காருன்னு அர்த்தம். நான் பார்த்த இடத்துல எல்லாம் கடவுள் இல்லைன்னா பார்க்காத இடத்துல கடவுள் இருக்காருன்னு அர்த்தம். அதனால கடவுள் இல்லைன்னு நீ வெறும்னு சொல்லக்கூடாது. எங்க இல்லை எப்ப இல்லைன்னு சொல்லணும். சரி, எங்கங்கிறதான் உனக்கு இடிக்கிறது, எப்ப இல்லைன்னு சொல்லு.
இல்ல கடவுள் இப்ப இல்லை, ரொம்ப சந்தோஷம் வாப்பா. இப்ப கடவுள் இல்லைன்னு சொன்னாலே அப்ப நேத்தி வரைக்கும் இங்க கடவுள் இருந்தாருன்னு அர்த்தம். நாளைக்கு இருக்கலாமே, நாளை என்னங்கிறது உனக்கு தெரியாது. அப்போ கடவுள் இல்லை என்ற சொல்லால் உன்னால் கடவுளை மறுக்கவே முடியாது. அப்போ உளன் எனில் உளன், கடவுள் உள்ளார்னு சொன்னால் எப்படி கடவுள் உள்ளார்னு அர்த்தமோ, நீ கடவுள் இல்லை என்று சொன்னாலும் கூட கடவுள் இல்லை என்ற வார்த்தைக்கு கடவுளை மறுக்கக்கூடிய அந்த சக்திங்கிறது கிடையாது. ஏன்னா நீ கடவுள் இல்லைங்கிறத எந்த கோஆர்டினேட் வச்சு, அது வந்து டிஸ்டன்ஸா இருக்கலாம், டைமா இருக்கலாம், எங்கே எப்போது ரெண்டுல எதை வச்சு சொன்னாலும் சரி, அது கடவுள் உள்ளாருங்கிறதுல தான் போய் முடியும். அப்போ உளன் எனில் உளன்கிறது எப்படி சத்தியமோ, உளன் அலன் எனில் உளன். நீ கடவுள் இல்லைன்னு சொன்னாலும் கடவுள் உள்ளார் என்றுதான் ஆகும். அப்போ ஒண்ணு புரிஞ்சுக்கோ, உளன் எனில் உளன், உளன் எனில் நீ கடவுள் உள்ளார் என்று சொன்னால் உளன், ஆமா கடவுள் இருக்கார். ஆனா ஒண்ணுப்பா, இந்த உலகத்தை போய் நீ பொய்ன்னு சொல்லிட்டியே, உலகமும் இல்லைனியே, அது தப்பு. ஏன்னா எப்ப கடவுள் இருக்கிறாரோ அவர் படைப்பான உலகமும் சத்தியமாக இருந்தே தீரும். ஏன்னா இங்க அழகா நம்பிள்ளை ஈட்டுல வியாக்கியானம் பண்றார், ஈஸ்வரன் இருக்கிறான் என்றால் ஐஸ்வர்யமும் இருந்தே தீரும். என்னன்னா கடவுளை சத்தியம்னு ஒத்துட்டோம்னா அவரால் படைக்கப்பட்ட உலகமும் சத்தியம் தானே. உலகத்தை போய் பொய்ன்னு சொல்லிட்டு கடவுளை மட்டும் உண்மைன்னு சொன்னா இந்த உலகமெல்லாம் கடவுள் சொத்து. அவர் யாருப்பா? அவர் உண்மையான கடவுள் தான், ஆனா அவர் சொத்து பொய்யான உலகத்தை தன் சொத்தா வச்சுட்டு இருக்காரு. அப்புறம் என்னப்பா சொத்து அது? அப்ப இறைவனுடைய சொத்து உண்மையா தானே இருக்கணும். இல்லப்பா அவர் சொத்தெல்லாம் பொய், அவர் மட்டும் உண்மைனா அப்ப அது ஒண்ணுமே இல்லாத இறைவனா கிட்டத்தட்ட சூன்யமா போயிடுவாரே. அப்போ இறைவன் சத்தியம் என்று சொன்னால் அவருக்கு சொத்தாக இருக்கக்கூடிய இந்த உலகமும் சத்தியமா இருந்தாதான் இந்த உலகத்துக்கு தலைவன் இறைவன்னு சொல்ல முடியும். அவரோட தொண்டர்களான ஜீவாத்மாக்கள் சத்தியமா இருந்தாதான் இந்த ஜீவாத்மாக்களுக்கு தலைவன் இறைவன்னு சொல்ல முடியும். தொண்டர்களே பொய்ன்னு சொல்லிட்டா அப்புறம் அந்த இறைவன் யாருக்கு இறைவன்? இறைவன் சொன்னா லார்டுன்னு சொல்றோம் இல்லையா? அந்த லார்ட்ஷிப்பை காட்ட அவருக்கு கீழே நாலு பேர் வேண்டாமா? ஒரு கட்சி, அதுக்கு தலைவரும் அவரே தொண்டரும் அவரேன்னா அப்புறம் அது என்ன கட்சி? அவருக்கு கீழே தொண்டன்கிறவன் இருக்கணும் இல்லையா? அப்போ உளன் எனில் உளன், கடவுள் உள்ளார் என்று சொன்னால் கடவுள் உள்ளார். கடவுள் உள்ளார் என்பதை நிரூபித்து விட்டாலே அவன் உருவம் இவ்வுருவுகள், அவனுக்கு சரீரமாக இருக்கக்கூடிய இந்த உலகமும் சத்தியம். அதனால நீ உலகம் பொய்ன்னு சொன்னதும் செல்லாது. ஏன்னா அவன் அந்த இறைவன் இருக்கும்போது அவன் உருவம், உருவம்னா இந்த இடத்துல சரீரம்னு அர்த்தம். அந்த பகவானுக்கு உருவமாக சரீரமாக உடலாக இருக்கக்கூடிய இவ்வுருவுகள், இந்த உலகத்தில் உள்ள உருவுகள்னா நாம் கண்ணால் வெளிப்படையாக காணக்கூடிய பொருள்கள், இவையும் உள, அதுவும் இருக்குன்னு அர்த்தம். அப்போ உளன் எனில் உளன், கடவுள் உள்ளார் என்று சொன்னால் கடவுள் இருக்கிறார்னு அர்த்தம். அவர் மட்டும் இருக்காருன்னு அர்த்தம் இல்ல, அவன் உருவம், அவனுக்கு சரீரமாக இருக்கக்கூடிய இவ்வுருவுகள், இந்த உலகமும் சத்தியமா இருக்குன்னு அர்த்தம். இப்ப இப்படி வா, உளன் அலன் எனில், நீ ஒருவேளை கடவுளை இல்லைன்னு சொல்றேன்னு வச்சுக்கோ, உன்னாலதான் கடவுளை மறுக்கவே முடியாதே. ஏன்னா என்னத்தான் குடத்தை இல்லைன்னு சொன்னாலும் இது இங்க இல்லையா, அங்க இல்லையா, இப்ப இல்லையா, அப்ப இல்லையா, இந்த கேள்வி வரும். அதனால நீ உளன் அனல் அலன் எனில் கடவுள் இல்லைன்னு சொன்னாலும் உன்னால கடவுளை மறுக்க முடியாதேன்னார். நம்மால் சும்மா இருப்பானா? அவன் ஒரு வாதத்தை கொண்டு வந்து வச்சான். என்ன வாதம்னா சிம்பிளா சொல்லிட்டான். நான் அதே குடம் உதாரணத்துக்கே வரேன்.
குடத்தை தூக்கி போட்டு உடைச்சுடுறேன், அப்ப என்ன பண்ணுவேன்? குடம் இல்லாம தானே போகும். நீ குடத்தை இங்கேருந்து தூக்கி அங்க வச்சு, அங்கேருந்து தூக்கி இங்க வச்சா இங்க இல்லை, அங்க இல்லை, இப்ப இல்லை, அப்ப இல்லை. நான் மொத்தமா குடத்தை போட்டு உடைச்சுட்டா என்ன பண்ணுவேன்னு கேட்டான். ஆழ்வார் பதில் சொன்னார், நீ குடத்தையே உடைத்தாலும் குடம் இல்லாமல் போகாது. குடத்தை உடைச்சா நேத்தி வரை குடம்ங்கிற வடிவத்துல இருக்கும், உடைச்சா ஓட்டாஞ்சல்லிங்கிற வடிவத்துல இருக்கும், பொடி பொடியாக்கினா மண் துகள்ங்கிற வடிவத்துல இருக்குமே ஒழிய, அப்ப வடிவம் தான் மாறிக்கொண்டு இருக்குமே ஒழிய குடம் இப்படி இல்லாம போகும். ஒரு பெரிய பங்களா, பங்களாவையே நீ நெருப்பு வச்சு கொளுத்திக்கோ, பங்களாவை நெருப்பு வச்சு கொளுத்தினாலும் பங்களாங்கிற வடிவத்துல இல்லாமல் அது சாம்பல்ங்கிற வடிவத்துல இருக்குமே ஒழிய எப்படி அடியோடு இல்லாமல் போகும்? இன்னைக்கு சொல்றான் சயின்டிஸ்ட், எங்க ஆழ்வார் அன்னைக்கே ஆர்கியூ பண்ணிட்டார், matter can neither be created nor be destroyed but it can be transformed from one form to another. அப்போ ஒரு பொருளை அடியோடு இல்லை என்று நீ ஆக்கவே முடியாதுப்பா. அப்போ உளன் அலன் எனில் நீ குடத்தையே உடைக்கிற மாதிரி கடவுள் இல்லை என்று பேசினாலும் கூட அப்படி இல்லை, கடவுள் வேறு தன்மையில் இருக்கிறார்னு வேணா புரிஞ்சுக்கலாமே ஒழிய அது எப்படி அவன் அருவம் இவ்வருவுகள். அப்ப நீ கடவுள் இல்லைன்னு ஆர்கியூ பண்ணா அதிகபட்சம் அதை எப்படி புரிஞ்சுக்கலாம்னா அவன் அருவம். இந்த இடத்துல அருவம்னா கண்ணுக்கு தெரியக்கூடிய வெளிப்படையான வடிவம் இல்லாமல் மைக்ரோ ஃபார்ம்ல சூக்ஷ்மமான நுண்ணிய வடிவத்தில் இறைவன் இருக்கிறான். நமக்கு தெரியல. அதனால நேத்து வரை வெளிப்படையாக இருந்த கடவுள் இப்ப இல்ல. உளன் அலன் எனில் அவன் அருவம், ஏதோ நுண்ணிய வடிவத்துல இருக்கான். அப்பயும் உலகம் பொய்யாகாது. அவன் அருவம் இவ் அருவுகள், இந்த உலகம் எல்லாமும் கூட அதே நுண்ணிய வடிவத்துல பகவானோடு ஒட்டின்னு இருக்குன்னு தான் அர்த்தம். அதனால உலகமும் பொய்யா போகாது, இல்லைன்னு போகாது. அப்ப நீ கடவுள் உள்ளார் என்று சொன்னால் பகவான் வெளிப்படையான வடிவத்தில் இருக்கிறான், வெளிப்படையான உலகம் அவனோடு சேர்ந்து சரீரமாக இருக்குன்னு அர்த்தம். நீ கடவுள் இல்லை என்று சொன்னால் அடியோடு இல்லையாக முடியாது. பானையை உடைச்சா மண்ணாவோ ஓடாவோ மாறும், வீட்டை எரிச்சா சாம்பலா மாறும். அது போல நீ கடவுளை இல்லை என்று மறுத்தாலும் கூட அந்த கடவுள் இல்லைங்கிற வார்த்தைக்கு எவ்வளவு தூரம் சொல்லக்கூடிய பவர் உண்டுன்னா, பிரளய காலம் வரும்போது எல்லாத்தையும் நுண்ணிய நிலைக்கு மாற்றிவிட்டு பகவானும் நுண்ணிய வடிவத்தோடு அவனோடு அவன் அருவம் இவ் அருவுகள் என்று அவனும் நுண்ணிய வடிவம், இந்த சேத்தனா சேத்தனங்கள் ஜீவாத்மாக்கள் ஜடப்பொருள்கள் எல்லாம் நுண்ணிய வடிவத்தில் அவனோட இருக்கு. அந்த பிரளய நிலையை வேணால் உளநலன் கடவுள் இல்லைங்கிற வார்த்தை சொல்லுமே ஒழிய கடவுள் இல்லை என்ற வார்த்தையால் அடியோடு கடவுளையும் இல்லைன்னு சொல்ல முடியாது, உலகத்தையும் இல்லை என்று சொல்ல முடியாது என்று ஸ்தாபித்து விட்டார் நம்மாழ்வார். அப்ப நீ கடவுள் உள்ளார்னு சொன்னாலும் கடவுள் உள்ளார்னு தான் அர்த்தம், கடவுள் இல்லை என்று சொன்னாலும் நுண்ணிய வடிவில் கடவுள் உள்ளார்னு அர்த்தம்ட்டார். அசந்து போனா நம்மாழ்வார் சொன்னார், இது ரெண்டுமே எங்க பகவானுடைய குணங்கள். உளன் என இளன் என இவை குணம் உடைமையில். உளன் என இருக்கிறார், அதாவது வெளிப்படையான ஸ்தூல வடிவத்தோடு இருக்கிறார், பெருவடிவத்தோடு இருக்கிறார் உளன் என.
இளன் என இல்ல கண்ணுக்கு தெரியாத நுண்ணிய வடிவத்தோடு இருக்கார், சூக்ஷ்ம வடிவத்தோடு இருக்கிறார் இளன் என. அப்போ பெரிய வடிவத்தோடு இருத்தல், நுண்ணிய வடிவத்தோடு இருத்தல், உளன் என இளன் என இவை இந்த ரெண்டு தன்மைகளையும் குணம் உடைமையில் தனது குணமாக கொண்டிருக்கிறார் பெருமாள். ஒரு காலத்தில் ஸ்தூல சிதச்சித் விசிஷ்ட பிரம்மமாக இருப்பார், மற்றொரு காலத்தில் சூக்ஷ்ம சிதச்சித் விசிஷ்ட பிரம்மமாக இருப்பார். அதைத்தான் விசிஷ்ட பிரம்மம் விசிஷ்டாத்வைத்தம்ங்கிறோம். அப்போ உலகத்தில் உள்ள ஜீவாத்மாக்களையும் ஜடப்பொருள்களையும் கிராஸ் ஃபார்ம்ல சரீரமா கொண்டு இருந்தால் உளன் என, சட்டில் ஃபார்ம்ல சரீரமா கொண்டு இருந்தால் இளன் என, இவை குணம் உடைமையில் இந்த ரெண்டையும் ரெண்டு குணமா வச்சுட்டு இருக்கார். அப்படி இருக்கும்போது உன்னால எப்படிப்பா கடவுளை மறுக்க முடியும்? சிம்பிளா ஒரு ஆர்குமெண்ட் வச்சார் நம்மாழ்வார். ஒருத்தன் சொன்னானா பேனா இல்லை அப்படின்னா, பேனா இல்லைன்னா என்ன அர்த்தம்? ஒரு தட்ட போய் கேட்கிறப்ப பேனா இருக்கா? பேனா இல்லை அப்படின்னா என்ன அர்த்தம்? உலகத்துல பேனான்னு ஒரு பொருளே இல்லைன்னு அர்த்தம். பேனா உலகத்துல இருக்கு, அந்த பேனா எங்கிட்ட இல்லைன்னு அர்த்தம். கரெக்டா? இதுல இருந்து ரெண்டு விஷயம் புரியுறது. ஒண்ணு, பேனா இல்லைன்னு சொல்லும் போதே பேனா என்ற ஒரு பொருள் உலகத்தில் இருப்பதை அவர் ஒத்துக்கொள்கிறார். ஏன்னா ஒரு பொருளை ஒத்துண்டாதான் இல்லைன்னு சொல்ல முடியும். இப்போ எனக்கு பேனானாலே என்னன்னு தெரியாது, அல்லது பேனான்னு ஒரு பொருள் இருப்பதையே நான் அறியவில்லை என்றால் எங்கிட்ட பேனா இல்லைன்னு நான் எப்படி சொல்ல முடியும்? அப்போ முதல்ல நான் பேனாவை தெரிஞ்சுக்கணும். பேனாறு ஒரு பொருள் உலகத்துல இருக்குங்கிறத ஒத்துக்கணும். ஒத்துண்டாதான் பேனா இல்லை என்று ஒரு பொருளை மறுக்கவே முடியும். அப்போ ஒரு பொருளை மறுப்பதற்கே முதலில் அது இருக்கிறது என்று அக்செப்ட் பண்ணாதான் மறுக்க முடியும். ரெண்டாவது, பேனா இல்லைன்னு ஒருத்தர் சொல்றாருன்னா அதுக்காக உலகத்திலேயே பேனா இல்லைன்னு அர்த்தம்? அப்படி அர்த்தம் இல்லையே. உலகத்துல பேனா இருக்கு, அவர்கிட்ட பேனா இல்லைன்னு அர்த்தம். அது போல கடவுள் இல்லைன்னு ஒருத்தர் சொல்றாருன்னா கடவுளே இல்லைன்னு அர்த்தம். கடவுள் உலகத்துல இருக்கார், அவரை புரிஞ்சுக்கிற கெப்பாசிட்டி இவனுக்கு இல்லைன்னு அர்த்தம். அப்போ பேனா இல்லைன்னு சொல்றவனுக்கு லோகத்துல பேனா இருக்கு, அது அவன்கிட்ட இல்லைன்னு அர்த்தப்படுற மாதிரி, கடவுள் இல்லைன்னு சொல்றவனுக்கு உலகத்துல கடவுள் இருக்கார், அவரை புரிஞ்சுக்கிற கெப்பாசிட்டி அவனுக்கு இல்லைன்னு அர்த்தம். அப்ப சந்தோஷம் தானே, இதுவும் பகவானுக்கு பெருமை தானே. இப்படிப்பட்டவர்களுக்கு பகவானை அறியும் கெப்பாசிட்டி இல்லை, ஏன்னா பகவான் ரொம்ப பெரியவரா இருக்கார். அப்ப உளன் என இளன் என இவை குணம் உடைமையில், அப்ப இது ரெண்டுமே பகவானுக்கு குணங்களாக அமைந்து விட்டது, இதுவுமே அவருடைய பெருமையாகத்தான் அமைந்திருக்கிறது. அதனால உளன் இரு தகைமையோடு. அதனால இதுல இருந்து என்ன புரியுறதுன்னா, உளன் கண்டிப்பா பகவானும் இருக்கிறார். பகவான் இருக்காருன்னா அவருக்கு சரீரமான இந்த உலகமும் இருக்கு. அதனால இறைவனும் சத்தியம், உலகமும் சத்தியம். உளன் பகவான் உளன் எப்படி? இரு தகைமையோடு, ரெண்டு தகைமை. தகைமை என்றால் தன்மைன்னு அர்த்தம். ரெண்டு தன்மை, ரெண்டு ஆஸ்பெக்ட்லயும் இருக்காராம். எப்படி? அதான் உளன் இளன் ரெண்டு ஆஸ்பெக்ட்லயும் இருக்காராம். நம்மாழ்வார் சொல்லிட்டாராம், தம்பி ரொம்ப சந்தோஷம், நான் கடவுள் உள்ளார்னு சொல்லி எந்த சத்தியத்தை ஸ்தாபிக்கிறேனோ நீ கடவுள் இல்லைன்னு சொல்லி அதே சத்தியத்தை ஸ்தாபிச்சுட்டேன்ட்டார் நம்ம நம்மாழ்வார். அதான் உளன் இரு தகைமையோடு. நம்முடைய ரெண்டு வார்த்தைகளும் ஒரே கருத்தை தான்ப்பா சொல்றது. நான் பகவான் இருக்காங்கிறத கடவுள் உள்ளார்னு சொல்லி சொன்னேன், நீ பகவான் இருக்காருங்கிறத கடவுள் இல்லைன்னு சொல்லி சொல்ற. அதனால ரெண்டும் ஒண்ணுதான்ட்டார். அதான் வேடிக்கையா ஒரு கதை கேள்விப்பட்டிருக்கேடா. ஒருத்தர் எப்போதும் சொல்லிட்டே இருப்பாராம், God is nowhere, God is nowhere, God is நோவேர்னு சொல்லிட்டே இருந்தார்.
அவர் மரணப்படுக்கையில இருக்கும்போது ஒரு ஸ்லிப்பில் பையன்கிட்ட எழுதி கொடுத்தார், காட் is nowhere எழுதி கொடுத்து படிடா கேட்டுட்டே சாகரேன்னார். பையன் இங்கிலீஷ்ல வீக்கு, காட் is nowhere அப்படிங்கிறத காட் is now ஹியர்னு படிச்சான், கெட்டு போயிட்டார். அப்போ காட் is நோவேர்னு சொல்லும் வார்த்தைக்குள்ள கூட காட் is now ஹியர்னு இருக்கு. அப்போ உளன் இரு தகைமையோடு, அப்போ ஒரு பொருளை நீ அறிந்து கொள்ளாமல் இறைவனை உன்னால் மறுக்கவே முடியாது. எப்போதுமே ஒரு பொருளை மறுக்க வேண்டும் என்றால் முதல்ல அது என்னன்னு உனக்கு தெரியணும். அதுவே தான் தெரியாதே. அப்ப நீ கடவுள் இல்லைன்னு சொல்றேன்னா உன்னை அறியாம நீ ஒத்துன்ட்டேன்னு அர்த்தம். இது புரியறதுக்காக ஒரு கதை சொல்றது உண்டு. ஒருத்தர் என்ன பண்ணாராம், நல்ல வைதிகர், நல்ல வேதமெல்லாம் கற்றவர், ஒரு எலக்ட்ரானிக் ஷாப்புக்கு போய் அந்த கடைக்காரர்கிட்ட கேட்டாராம், இந்த ஃப்ரிட்ஜ் என்ன விலைன்னார். கடைக்காரர் சொன்னாராம், இதை உன்னால வாங்க முடியாது போயிட்டு வான்ட்டார். அவரு, என்னப்பா இது, என்னோட வைதிக வேஷத்தை பார்த்து அவமானப்படுத்துறியா, நான் கேஷ் வச்சிருக்கேன் வாங்குவேன், வாங்க முடியாது போயிட்டு வான்ட்டார். அடுத்த நாள் என்ன பண்ணார், கோட் சூட் எல்லாம் போட்டுட்டு அதே கடைக்கு போய் இந்த ஃப்ரிட்ஜ் என்ன விலைன்னு கேட்டார். நேத்தைய தான் உன்னால வாங்க முடியாதுன்னு சொன்னேன்ல, பேசாம போயிட்டு வாயான்ட்டான். அடுத்த நாள் பார்த்தா தாடியெல்லாம் வச்சுட்டு தலையில டர்பன் கட்டிட்டு மாறு வேஷத்துல போய் இந்த ஃப்ரிட்ஜ் என்ன விலைன்னு கேட்டார். அவன் பார்த்தான், ஏன் ஏன் மூணு நாளா வந்து உயிரை வாங்குற, ஃப்ரிட்ஜ் உன்னால வாங்க முடியாது போயிட்டு வான்னா. அவர் பார்த்தார், நீ ஃப்ரிட்ஜே கொடுக்க வேண்டாம், ஆனாலும் எப்படிப்பா என் வேஷத்தெல்லாம் கண்டுபிடிக்கிறேன்னு கேட்டார். அவன் பதில் சொன்னானா, அது ஃப்ரிட்ஜே இல்லை வாஷிங் மிஷின், மூணு நாளா வந்து வாஷிங் மிஷினை காட்டி ஃப்ரிட்ஜ் என்ன விலை ஃப்ரிட்ஜ் என்ன விலைன்னு கேட்டுட்டு இருக்கேன்னா. அதுபோல உனக்கு கடவுள்னாலே என்னன்னு தெரியாதுங்கும் போது நீ எப்படிப்பா மறுக்க முடியும்? அதனால கடவுளை பத்தி தெரிஞ்சுக்கணும்னா இதுவரை பாடின எட்டு பாட்டுல கடவுளை பத்தி என்ன சொல்லியிருக்கேன்னு முதல்ல போய் படி. அது வரைக்கும் நீ கடவுள் இல்லைன்னு சொன்னாலும் ஒத்துக்கிறேன்னு தான் அர்த்தம். அதனால உளன் இரு தகைமையோடு, நீ கடவுள் இல்லைன்னு சொல்லி கடவுளை ஒத்துக்கிற, நான் கடவுள் உள்ளார்னு சொல்லி ஒத்துக்கிறேன். அப்ப பகவான் இருக்கிறான், இந்த ரெண்டு வெவ்வேறு தன்மைகளோடு இருக்கிறான், உளன் இரு தகைமையோடு. சரி, அவன் கேட்டான், அப்ப எங்க எப்ப இருக்கான்? நான் இல்லைன்னு சொல்றவன இங்க இல்ல, இங்க இப்ப இல்ல, எங்கு எப்போது கேள்வி கேட்டு என்ன மடக்கின்னு இல்ல, நான் ஒன்ன மடக்கிறேன். கடவுள் எங்கே இருக்கிறார், எப்போது இருக்கிறார்? ஆழ்வார் கூலா பதில் சொன்னார், ஒழிவிலன் பரந்தேன்ட்டார். ஒழிவிலன் அப்படின்னா எல்லா காலத்திலும் இருக்கான்னு அர்த்தம். பரந்தேன்னா எங்கும் பரவி இருக்கிறான்னு அர்த்தம். இதுக்குத்தான் இந்த ப்ராப்ளமே வராது. கடவுள் எங்க இருக்கிறாருங்கிறத பொறுத்த வரைக்கும் ஒழிவிலன் நேத்தும் இருந்தார், இன்றும் இருக்கிறார், நாளையும் இருப்பார். சரி, எங்க இருக்கார்? பரந்தே, எங்கும் பறந்து விரிந்து அங்கும் இருக்கிறார், இங்கும் இருக்கிறார், உங்கும் இருக்கிறார், எங்கும் இருக்கிறார். அவர் இல்லாத இடமே கிடையாது. ஆகையினால எங்களுக்கு டைமும் பிரச்சனை இல்லை, டிஸ்டன்ஸும் பிரச்சனை இல்லை, போத் கோஆர்டினேட்ஸ்ல ஒழிவிலன் பரந்தே. அதனால கடவுள் இருக்கிறார். கடவுள் இருக்கார்னா அவர் சரீரமான இந்த உலகமும் சத்தியம் என்று இந்த பாசுரத்திலே பாடி கொடுத்தார் நம்மாழ்வார். இந்த பாசுரத்துக்கு என்ன சிறப்புன்னு கேட்கிறீங்களா? இதற்கு சம்ஸ்கிருத வடிவம் யார் அருளினார்? அடியனுடைய ஆச்சாரியனின் பிராச்சாரியன் மகாவித்வான் வெங்கடசேஷாரிய மகாதேசிகன் அவரும் வழங்கியிருக்கார். இந்த பாட்டுக்கு ராமானுஜரே சான்ஸ்கிரிட் வெர்ஷன் அருளி இருக்கிறார். அதனாலதானே திருவாய்மொழியை ராமானுஜரோட கேட்டுன்னு இருக்கோம். ஸ்ரீபாஷ்ய சர்வதா அனுபபத்தி அதிகரணம் என்ற அதிகரணத்துல இதே மாத்தியமிக பௌத்தனை எதிர்த்து ராமானுஜர் வாதம் பண்றார். அப்ப ராமானுஜர் என்ன பண்ணாராம், எங்கள் நம்மாழ்வார் ஒரு வாதம் உன்னை எதிர்த்து வைத்திருக்கும் போது நான் ஏன் புதுசா வாதம் பண்ணணும்னு இந்த பாசுர கருத்தை அப்படியே எடுத்து சான்ஸ்கிரிட்ல வாதம் பண்றார். உளன் எனில் உளன் அவன் உருவமி உருவுகள், சான்ஸ்கிரிட்ல ராமானுஜர் கிம் பவான் சர்வம் சத் இதி பிரதிஜானீதே உளன் எனில் தவாபிப்ரேத்தம் துச்சத்துவம் ந சம்பவதி, அவன் உருவம் இவ்வுருவுகள். உளன் அலன் எனில் கிம் பவான் அசதிதி பிரதிஜானீதே அவன் அருவம் இவ்வருவுகள் ததாபி துச்சத்துவம் ந சம்பவதி. உளன் என இளன் என இவை குணம் உடைமையில் உளன் இரு தகைமையோடு சூன்யமிதி பிரதிஜானதா சதிதி பிரதிஜானதேவ சர்வஸ்ய வித்யமானஸ்ய அவஸ்தா விசேஷ யோகிதா ஏவ பிரதிஜாதா பவதி. உளன் இரு தகைமையோடு ஒழிவிலன் பரந்தே. அப்படியே சம்ஸ்கிருத வடிவம் ராமானுஜரே வழங்கி இருக்கிறார் என்பது இந்த பாசுரத்துக்கான தனிச்சிறப்பு. அப்ப பாட்டின் கருத்து, நீ கடவுள் உள்ளார் என்று சொன்னால் கடவுள் கிராஸ் ஃபார்ம்ல மேக்ரோ ஃபார்ம்ல இருக்கார், இந்த உலகத்தில் உள்ள அத்தனையும் அவருக்கு சரீரமா இருக்குன்னு அர்த்தம். கடவுளும் சத்தியம், உலகமும் சத்தியம். கடவுள் இல்லை என்ற வார்த்தையும் எதை குறிப்பிடும்னா கடவுள் இல்லைன்னு சொல்லாது, மாறாக பிரளய காலத்துல சூக்ஷ்ம நிலையில அவரும் இருந்து இந்த உலகத்தெல்லாம் சூக்ஷ்மமாக மைக்ரோ ஃபார்ம்ல தன்னோடு கொண்டிருக்கிறார்னு அர்த்தம். அப்பயும் கடவுளும் சத்தியம், உலகமும் சத்தியம், தன்மை தான் மாறி இருக்கிறதுன்னு அர்த்தம். கடவுளின் தன்மை மாறாது, சரீரமான உலகத்தின் தன்மையை நுண்ணியதாக தன்னோடு வைத்திருக்கிறார்னு அர்த்தம். அப்போ உளன் இளன் ரெண்டையுமே தன் குணங்களாக கொண்டு இப்படி உளன் என்று சொல்லி நானும் அவரை ஸ்தாபிக்கிறேன், இளன் என்று சொல்லி நீயும் ஸ்தாபிக்கிறாய், இந்த இரு தன்மையோடு எங்கும் இருக்கிறார், எப்போதும் இருக்கிறார் என்று இந்த பாட்டில் காட்டுகிறார். உளன் எனில் உளன் அவன் உருவமி உருவுகள், உளன் அலன் எனில் அவன் அருவமி வருவுகள், உளன் என இளன் என இவை குணம் உடைமையில் உளன் இரு தகைமையோடு ஒழிவிலன் பரந்தே. இதற்கான சம்ஸ்கிருத ஸ்லோக வடிவம் ஈசோஸ்தீதி யதி ஸ்திதோஸ்ய சிதச்சித் ரூபாணி ரூபம் நச்சேத் அஸ்தீஷோயம் அரூபவந்தி சிதச்சித் ஜாலானி சூக்ஷ்மம் வபுஹு சத்வா சத்வ குணித்வ சிந்தன விதௌ சஸ்தூல சூக்ஷ்ம அகில ஆகாரேண த்விவிதோகிலஸ்ய சததம் வியாபியாஸ்தி சர்வேஸ்வரஹா. அடியேன் வழங்கும் ஆங்கில வடிவம், if you say God exists, God exists with the universe as his gross body. If you say God doesn't exist, God still exists with the universe as his subtle body, thus having existence and non-existence as his two attributes, he exists always at all places என்பது இதற்கான ஆங்கில வடிவம். இனி அடுத்த பத்தாம் பாசுரத்துல இத்தனை எங்கும் நிறைந்திருக்கக்கூடிய பகவான். அப்போ உலகியல் பொருள்ல நிறைய தோஷம் இருக்குமே, அந்த தோஷம் ஏதாவது தீண்டி பெருமாளோட பெருமை ஏதாவது கொஞ்சம் குறைஞ்சிருமா? ஏன்னா இங்கெல்லாம் வந்து குடியிருக்காருன்னா அப்ப பெருமாள் இங்க குடியிருக்கும் போதே ஏதாவது நெருக்கிப்பாரா? அதனால பெருமை குறையுமான்னு ஒரு சந்தேகம் மட்டும் மிச்சம் இருக்கு. அதையும் சால்வ் பண்ணிட்டார்னா பகவான் பெரியவன்கிறத அடுத்த பத்தாம் பாட்டிலே நிலைநாட்டி விடலாம். அடுத்த பாட்டில் காண்போமா? நம்மாழ்வார் திருவடிகளே சரணம். மாறன் அடிபணிந்து இந்த எம்பெருமானார் திருவடிகளே சரணம்.
உளனெனில் உளன் அவன் உருவமிவ்வுருவுகள் உளனிலனெனில் அவன் அருவமிவ்வருவுகள் உளனெனில் உளன் அவன் உருவமிவ்வுருவுகள் உளநலனெனில் அவன் அருவமிவ்வருவுகள் உளனென விலனென இவை குணமுடைமையில் உளனிரு தகைமையோடு மொழிவிலன் பரந்தே.